வணக்கம். இந்த பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது இதுவரை பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் மரபு பெயர்ச்சொற்கள். இந்த மரபு பெயர்ச்சொற்கள் தமிழ் மொழிக்கு மிகவும் அழகை தருகின்றன. அத்துடன் அது ஒரு சிறப்பான அம்சமும் ஆகும். உயிரினங்களின் கழிவுப் பொருட்களை வெவ்வேறு விதமாக குறிப்பிடலாம். யானையின் கழிவுப் பொருள் இலத்தி என்று அழைக்கப்படும். மாடு, எருமை ஆகியவற்றின் கழிவுப் பொருள் சாணம் என்று அழைக்கப்படும். பறவையின் கழிவுப் பொருள் எச்சம் என்றும், ஆட்டின் கழிவுப் பொருள் புழுக்கை என்றும், கழுதையின் கழிவுப் பொருள் விட்டை என்றும் அழைக்கப்படும். குலைக்குரிய மரபு பெயர்கள்: வாழை குலை அல்லது தாறு என்று அழைக்கப்படும். சோளம், நெல் கதிர் என்று அழைக்கப்படும். மா, புளி கொத்து என்று அழைக்கப்படும். பிஞ்சுக்குரிய மரபுச் சொற்கள்: நெல் குரும்பை என்றும், பனை நுங்கு என்றும், மா வடு என்றும், வாழை கச்சல் என்றும், பலா மூசு என்றும் பிஞ்சுக்குரிய மரபுச் சொற்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. உள்ளீட்டுக்குரிய மரபுச் சொற்கள்: நெல், கோதுமை, வரகு, திணை ஆகியவற்றின் உள்ளீட்டுக்குரிய மரபுச் சொற்கள் அரிசி ஆகும். அவரை, உளுந்து, பயறு என்பவற்றின் உள்ளீட்டுக்குரிய மரபுச்சொல் பருப்பு ஆகும். கற்றாழையின் உள்ளீட்டு மரபுச்சொல் சோறு ஆகும். பலாப்பழம், தோடம்பழம் ஆகியவற்றின் உள்ளீட்டுப் பொருள் சுளை ஆகும். வித்துக்குரிய மரபு பெயர்கள்: ஆமணக்கு முத்து என்றும், மா, பலா, புளி கொட்டை என்றும், மிளகாய், கத்தரி விதை என்றும், நெல், சோளம் மணி என்றும் வித்துக்குரிய மரபு பெயர்கள் அழைக்கப்பட்டு வருகின்றன. இலைக்குரிய மரபு பெயர்கள்: தென்னை, பனை, தாழை, கழுகு, கமுகு இவைகள் இலை என்றும், நெல், புல் இவைகள் தாள் என்றும், மா, பலா, வாழை, முருங்கை இவைகள் இலை என்றும் அழைக்கப்படுகிறது.
இதனை விட ஏனையவைகளாக வண்டி செலுத்துவோரை சாரதி என்றும், விமானம் செலுத்துவோரை வலவன் என்றும், கப்பல் செலுத்துவோரை மாலுமி அல்லது மீகாமன் என்றும், யானை தேர் செலுத்துவோனை பாகன் என்றும், ஆடு மேய்ப்பவனை இடையன் என்றும், புகையிலை அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால் அதனை பாடம் என்றும், வைக்கோல் அடுக்கப்பட்டிருந்தால் அதனை போர் என்றும் குறிப்பிடுவர். இத்தகைய மரபுச் சொற்கள் தமிழ் மொழிக்கு மிகவும் முக்கியமான அம்சமாக காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.